பப்பு, ஏ பப்பு, ரொம்ப பசிக்குது, வா போகலாம்.
என்ன அண்ணி? என்ன அண்ணி நில்லுங்க. ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
காலி காலி, சாப்பாடு எங்க?
ஏய், எதுக்கு சும்மா கும்பிட்டுட்டு இருக்க?
தானியம் எதுவும் இல்லை மேடம்.
என்ன அண்ணி?
ஏன்?
ஏன்னா விவசாயி விடுமுறையில இருக்கிறாரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்லல்லண்ணே. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இன்று பீகார் செல்கிறார் பிரதமர் narendramodi. 5900 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். ரஷ்ய துணை பிரதமரை சந்தித்தார் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். போக்குவரத்து உள்கட்டமைப்பு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை. சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் மீண்டும் ஒத்திவைப்பு. பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகளால் ஒத்திவைக்கப்படுவதாக நாசா அறிவிப்பு. வாக்காளர்கள் தங்கள் மொபைலை டெபாசிட் செய்யும் வசதி அறிமுகம். நேற்று நடைபெற்ற இடைத்தேர்தலில் பல்வேறு புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தியது தேர்தல் ஆணையம். சென்னை மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் உரிய காலத்தில் முடிக்கப்படும். பணிகளை ஆய்வு செய்த பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தோல்வி பயம் காரணமாக திமுகவினர் முருக பக்தர்கள் மாநாடு குறித்து விமர்சிக்கின்றனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ஈரானுக்கு எதிரான இராணுவ தாக்குதல் 2 வாரங்களுக்குள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முடிவு செய்வார் என்று வெள்ளை மாளிகை தகவல். ஈரான் மீதான தாக்குதலுக்கு ரஷ்ய சீன அதிபர்கள் கடும் கண்டனம். தாக்குதலை உடனடியாக நிறுத்த இஸ்ரேலுக்கு வலியுறுத்தல்.
இந்தியா இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகளுக்கான ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை டெஸ்ட் தொடர் முதல் போட்டி இங்கிலாந்தின் லீட்ஸ் மைதானத்தில் இன்று தொடங்குகிறது. ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி அரையிறுதிக்கு முன்னேறினார் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார். சென்னையில் நடைபெறும் ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டி மகளிர் பிரிவில் பஞ்சாப் ஹரியானா அணிகளும் ஆண்கள் பிரிவில் மகாராஷ்டிரா ஒடிசா அணிகளும் வெற்றி. விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi இன்று பீகார் செல்கிறார். அங்கு 5900 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். பிரதமர் narendramodi பீகார், ஒடிசா மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு இன்றும் நாளையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். பீகார் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பீகாரில் சிவான் மாவட்டத்தில் உள்ள பச்ரிகி தொகுதியின் கீழ் உள்ள ஜசௌலியில் நண்பகல் 12 மணி அளவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் உரையாற்ற உள்ளார். ஜசௌலியிலிருந்து காணொலி காட்சி மூலம் நகர்ப்புற மேம்பாடு, கழிவுநீர் சுத்திகரிப்பு, பிரதமர் ஆவாஸ் யோஜனா மற்றும் 5900 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள ரயில்வே தொடர்பான பல மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுவார். இந்த பகுதியில் ரயில்வே உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை இணைக்கும் 400 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள புதிய வைஷாலி தியோரியா ரயில் பாதை திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் இந்த பாதையில் புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து 21ஆம் தேதி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடைபெறவுள்ள 11வது சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். சர்வதேச யோகா தினத்தையொட்டி உலகம் முழுவதும் யோகாசன நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 3 நாள் பயணமாக நேற்று உத்தராகண்ட் மாநிலம் டேராடூன் சென்றடைந்தார். ஜாலி கிராண்ட் விமான நிலையத்தில் அவரை அம்மாநில ஆளுநர் லெப்டினன்ட் ஜெனரல் குர்மீத் சிங் மற்றும் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் வரவேற்றனர். இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ராஷ்டிரபதி நிகேதனில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். அப்போது குடியரசுத் தலைவர் பூங்காவிற்கும் அவர் அடிக்கல் நாட்டுவார். ஜூன் 24 முதல் ராஷ்டிரபதி நிகேதனும் குடியரசுத் தலைவர் தபோவனமும் பொதுமக்களுக்கு திறக்கப்பட உள்ளன. இதற்கிடையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வருகையை முன்னிட்டு டேராடூனில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ரஷ்ய துணை பிரதமரை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போக்குவரத்து உள்கட்டமைப்பு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ரஷ்ய துணை பிரதமர் அலெக்சி ஓவர்சுக்கை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்த போது போக்குவரத்து, இணைப்பு, உள்கட்டமைப்பு மற்றும் அரிய மண் உலோகங்கள் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரஷ்ய துணை பிரதமர் அலெக்சி ஓவர்சுக்குடன் ஒரு பயனுள்ள சந்திப்பை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். கடந்த 18ஆம் தேதி முதல் நாளை வரை நடைபெறவுள்ள சர்வதேச பொருளாதார மன்ற கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கலந்து கொண்டுள்ளார்.
The startup ecosystem that we have developed over the last decade, they should get the best of the resources which are available to the researchers and startups anywhere in the world. That's one fundamental way we are thinking. To do that, we developed a very large pool of GPUs. As we speak, we have about 34,000 GPUs, which is a common compute facility available to everybody who wants to use it. Second, our approach is that we have to adopt a techno-legal approach towards the use of AI, which means many of the harms which come from use of this technology can be solved by using technological means. You cannot solve it by simply creating a new law.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மாலை பெங்களூரு சென்றடைந்தார். அவர் இன்று ஆதிச்சுஞ்சனகிரி பல்கலைக்கழகத்தின் பெங்களூரு வளாகத்தை திறந்து வைக்க உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் 22 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் சத்தீஸ்கருக்கு 2 நாள் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இது பிராந்தியத்தில் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது. அவரது இந்த பயணம் இடதுசாரி தீவிரவாதத்தை எதிர்த்து போராடுவதிலும், குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மற்றும் பின்தங்கிய மாவட்டங்களில் வளர்ச்சியை விரைவுபடுத்துவதிலும் மத்திய அரசுக்கும் மாநிலத்திற்கும் இடையிலான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஸ்ஸாமில் பிரம்மபுத்திரா நதியில் பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அம்மாநிலத்தின் நல்பாரி மாவட்டத்தில் பர்கேத்ரி பகுதியில் பிரம்மபுத்திரா நதியில் நேற்று பள்ளி குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு படகு ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஆற்றின் நடுவே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக படகு திடீரென உடைந்து கவிழ்ந்தது. இந்த விபத்தில் படகில் பயணம் செய்த அனைவரும் நீரில் மூழ்கினர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற உள்ளூர் மக்கள் பேரிடர் மீட்பு படையின் உதவியுடன் 100க்கும் மேற்பட்டவர்களை பத்திரமாக மீட்டனர். ஆனால் 5 பேரின் நிலைமை இன்னும் கண்டறியப்படவில்லை. காணாமல் போனவர்களை மீட்க மாநில தேசிய பேரிடர் மீட்பு படைகள் இணைந்து தேடுதல் பணியை தொடங்கியுள்ளன.
சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் தேதி குறிப்பிடப்படாமல் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகளால் ஒத்திவைக்கப்படுவதாக நாசா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் தனியார் நிறுவனம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கான பயண திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா மற்றும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ இணைந்து இந்த பணியை மேற்கொண்டு வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா, அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு மற்றும் போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று 14 நாட்கள் தங்கி ஆய்வு செய்ய உள்ளனர். இதற்காக அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கெனடி விண்வெளி மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் வாயிலாக வரும் 22ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் புறப்படுவார்கள் என்று ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம் அறிவித்திருந்தது. ஏற்கனவே இருமுறை பயணம் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக தேதி குறிப்பிடப்படாமல் பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் தங்கள் மொபைலை டெபாசிட் செய்யும் வசதி நேற்று நடைபெற்ற இடைத்தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குஜராத், கேரளா, பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேற்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. குஜராத்தில் உள்ள காடி மற்றும் விசாவதர், கேரளாவில் நிலம்பூர், பஞ்சாபில் மேற்கு லூதியானா, மேற்கு வங்கத்தில் காளிகஞ்ச் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இந்த இடைத்தேர்தலில் பல முக்கிய புதிய முயற்சிகளை தேர்தல் ஆணையம் வெற்றிகரமாக செயல்படுத்தியது. இந்த புதிய முயற்சிகளில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்களுக்கு மொபைல் டெபாசிட் வசதியை வழங்குதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு வழிமுறை ஆகியவை அடங்கும். முதன்முறையாக அனைத்து வாக்குச்சாவடிகளின் நுழைவாயிலில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட மொபைல் டெபாசிட் வசதியை வாக்காளர்கள் பெற முடிந்தது. மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு செயல்முறையும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அங்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் தலைமை அதிகாரியும் வாக்குச்சாவடி நாளில் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் புதிய ஈசிநெட் செயலியில் நேரடியாக வாக்காளர் வாக்குப்பதிவை உள்ளிட முடியும். இது வாக்குப்பதிவு எண்ணிக்கையை புதுப்பிப்பதில் காலதாமதத்தை குறைக்க உதவியது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிடுவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்கும் அப்போது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் உரிய காலத்தில் முடிக்கப்படும் என்று மெட்ரோ பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மாதாவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் வழித்தடம் 3இல் மாதாவரம் முதல் சிறுசேரி வரையிலான கட்டுமானத்தின் முன்னேற்றம் குறித்தும் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது முதலமைச்சர் லிப்ட் மூலம் உயரே சென்று உயரத்திலிருந்து கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் உரிய காலத்தில் கட்டி முடிக்கப்படும் என்று கூறினார். முதலமைச்சரின் இந்த ஆய்வின் போது அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் மெட்ரோ ரயில் நிறுவன அலுவலர்கள் உடனிருந்தனர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழிபாடு நடத்தச் சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் நெற்றியில் பூசிய விபூதியை கோவில் வளாகத்திலேயே அழித்திருப்பதன் மூலம் போலி கபடதாரிகளின் வேஷம் அம்பலமாகிவிட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நெற்றியில் பூசிய விபூதியை அழித்த காட்சிகள் ஊடகங்களில் வைரலாகி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவினரும் அவர்களின் கூட்டணி கட்சியான விசிகாவும் செய்து வருவது மோசடி அரசியல் என்று குறிப்பிட்டுள்ள அவர், இந்துக்களின் எழுச்சியை பார்த்து அச்சமடைந்துள்ள இவர்கள் தற்போது இந்து மத நம்பிக்கையில் ஆர்வமுள்ளவர்கள் போல் தங்களை காட்டிக்கொள்ள முயற்சிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரிதாரம் பூசி நடிப்பதைப் போன்று கோவிலுக்கு சென்று விபூதி பூசிக்கொண்டு அதை கோவில் வளாகத்திலேயே அழித்த இவர்களுக்கு தமிழக மக்கள் விரைவில் பாடம் புகட்டுவார்கள் என்று இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். வரும் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இக்கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் 2 நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மாவட்ட வாரியாக செயலாளர்கள் வரவழைக்கப்பட்டு ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக அஇஅதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் தேர்தலை எதிர்கொள்வதற்கான வியூகம் அமைப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. அடையார் புற்றுநோய் மருத்துவமனையில் காப்பீடு திட்டத்தில் சிகிச்சை மறுக்கப்பட்டவர்கள் புகார் அளித்ததால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியின் 60வது பட்டமளிப்பு விழா சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு 144 மருத்துவ மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற செவிலியர்கள் பணி நியமனம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாகவும் வழக்கின் தீர்ப்பு எப்படி வந்தாலும் அதற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பாமகவில் நடக்கும் உட்கட்சி பிரச்சினைக்கு திமுக தான் காரணம் என்று அன்புமணி கூறுவது அப்பட்டமான பொய் என்று அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை அபிராமபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருளிடம் தொலைபேசியில் நலம் விசாரித்ததாக தெரிவித்தார். மேலும் அன்புமணி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது குறித்த கேள்விக்கு அவரவர் அவரவர்களது வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். பாமகவின் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில் அடுத்த ஆட்டுக்காரப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பாமக தலைவர் அன்புமணி, கட்சியின் தலைவர் பொறுப்பை ஏற்றது முதல் மன நிம்மதி போய்விட்டதாக கூறினார். தன் மீது எவ்வளவோ குற்றச்சாட்டுகளை வைத்த போதும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்து வருவதாக கூறிய அன்புமணி, தனக்கு கட்சியும் சமுதாயமும் முக்கியம் என்றார். தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்றும் அவர் கூறினார்.
நாட்டிலே யார் யாரையோ கேட்டுட்டு இருக்கிறோம். இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவரிடம் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இல்லை, நாம் ஆள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்காகத்தான் ஒரு நடைபயணத்தை நான் மேற்கொள்ள இருக்கின்றேன். இந்த பொதுக்குழுவில் அது ஒரு முக்கியமான செய்தியாக உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Welcome you on board. ஸ்கைஃப்ளைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
என்ன கொடுமைடா இது.
சார், நான் பிசினஸ் கிளாஸ்ல ட்ரை பண்ணேன்.
பசி உயிரை கொல்லுது, அதுக்கு மேல இதெல்லாம். Excuse me.
Yes sir.
எனக்கு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், கொஞ்சம் முந்திரி.
சாரி சார், இன்னைக்கு நம்ம ஃப்ளைட்ல சாப்பாடு இல்ல.
உங்க விமான பயணம் சுகமாக இருக்கணும்னு விரும்புறோம்.
ஏன்?
விவசாயி லீவ்ல இருக்காரு.
வாட்?
அப்படி நடக்க முடியுமா? இல்லன்னே, விவசாயிகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்கன்னு. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
இனி வருவது மாநில செய்திகள். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 1034 கோடி ரூபாய் கோவில்களுக்கு மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வரும் ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இந்நிலையில் தேவையான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து அமைச்சர் நேரில் சென்று கோவிலின் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருக்கோவில் குடமுழுக்கு 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற உள்ளதாகவும் இதற்காக 200 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவிலை ஒட்டிய கடல் பகுதியில் அரிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் 30 கோடி ரூபாய் மதிப்பில் கற்கள் பதிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் சேகர் பாபு கூறினார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் ஆய்வு செய்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு வைப்பறையை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் பார்வையிட்ட ஆட்சியர் அங்கு சட்டப்பேரவை தொகுதி வாரியாக வைக்கப்பட்டுள்ள பெட்டிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் வளாகத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் முழுமையாக செயல்படுகிறதா என்பது குறித்தும் ஆய்வு செய்தார். ஆய்வுக்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் மீண்டும் பாதுகாப்பறை பூட்டி சீலிடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஆதரவற்றோருக்கான சிகிச்சை மையத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் மற்றும் காஞ்சிபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த சிகிச்சை மையத்தில் மொத்தம் 20 படுக்கைகள் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு தேசிய சுகாதார திட்டம் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் ஆகியவை இணைந்து இந்த மையத்தை செயல்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து தகவல் தெரிந்தால் இந்த மருத்துவமனையை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ராணிப்பேட்டை அருகே 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஹான்ஸ் குட்கா பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மற்றும் வாலாஜா பகுதிகளில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக காவல்துறையினருக்கு மறைமுக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அந்த பகுதிகளில் உள்ள பல்வேறு இடங்களில் வாகன சோதனையில் காவல்துறையினர் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் வந்த சொகுசு கார் மற்றும் ஆட்டோவை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் 700 கிலோ அளவுக்கு ஹான்ஸ் மற்றும் குட்கா பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் இவை பெங்களூருவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வருவது தெரிய வந்தது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கடத்தலில் தொடர்புடைய வட மாநிலத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட 3 பேரை கைது செய்தனர். காஞ்சிபுரத்தில் அரசு மாதிரி பள்ளியில் பயின்று நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று சென்னை IITயில் படிக்க தேர்வாகியுள்ள மாணவர் எம் மணிசர்மாவை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். மணிமங்கலத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளியில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று JEE நுழைவுத் தேர்வு எழுதி வெற்றி பெற்றார். அவருக்கு IIT மெட்ராஸில் இடம் கிடைத்துள்ளது. அரசு பள்ளியில் பயின்று IITயில் சேரவுள்ள மாணவர் மணி சர்மாவை ஆட்சியர் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பால் தான் தமக்கு இந்த வெற்றி கிடைத்ததாக மாணவர் மணி சர்மா தெரிவித்தார். புதுக்கோட்டை மாநகராட்சி பகுதிகள் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காற்று, இடி, மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் நேற்று திடீரென்று கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக புதுக்கோட்டை நகரின் பல்வேறு இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதேபோல் கந்தர்வக்கோட்டை, அரிமளம், திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்ததால் அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். யோகா நமது மனம் அமைதி பெறுவது மட்டுமின்றி உடல் நலனையும் மேம்படுத்துகிறது. யோகா குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
எத்தனையோ அரிய கலைகளை தன்னுள் கொண்ட நம் இந்திய திருநாட்டில் தோன்றிய ஓர் ஒப்பற்ற கலையான யோகக்கலை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மனித சமுதாயம் உடல் உள்ளம் ஆரோக்கியம் பெற்று திகழ யோகிகளால் உருவாக்கப்பட்டது. எளிமையான முறையில் எந்த பொருள் செலவும் உபகரணங்களுமின்றி அனைவரும் செய்து பயன்பெற ஏதுவாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த யோகாவினால் உடல் வலிமை மற்றும் நெகிழ்வுத்தன்மை, இருதய ஆரோக்கியம், சீரான சுவாசம், எடை மேலாண்மை, நோய் எதிர்ப்பு சக்தி, மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறைதல் போன்றவை மட்டுமல்லாது சில நோய்களுக்கு யோகாசனம் ஒரு துணை சிகிச்சையாகவும் பயன்படுகிறது.
நான் யோகா கற்றுக்க ஆரம்பித்தது காரணம் என்னுடைய எனக்கு வெயிட் லாஸ் ஆகணுங்கிறதுக்காகவும் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காகவும் தான் ஆரம்பித்தேன். நான் இதை ஆரம்பிக்கும் போது என்னுடைய வெயிட் வந்து அரௌண்ட் 80 kg இருந்தது. நான் 1.5 இயர்ஸாக கண்டினியூஸாக நான் யோகா பண்ணியும் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றங்களும் நம்ம இயற்கை உணவுகளை எடுத்துக்க ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய வெயிட் கிராஜுவலாகவே நல்லா குறைஞ்சி இன்றைக்கி 55 கிலோ இருக்கேன். ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதும் நல்லாவே தெரியுது. இப்போ ஃபிசிக்கல் மட்டும் இல்லை, மென்டலியும் நல்லா ரிலீஃப் எனக்கு நல்லாவே தெரியுது.
உடல் உழைப்பு இல்லாத அனைவருக்கும் யோகா ஒரு வரப்பிரசாதமாக விளங்கி வருகிறது. தற்கால வாழ்க்கை முறையில் அனைத்தும் இயந்திரமாகிவிட்ட நிலையில் உடலுக்கு இயல்பாகவே கிடைக்கும் பெரும்பாலான பயிற்சிகள் இல்லாமல் போய்விட்டன. மருத்துவர்கள் பெரிதும் வலியுறுத்திய பின்பே நடைப்பயிற்சியும் யோகாவும் செய்ய பலர் முன் வருகின்றனர் என்பதே நிதர்சனமான உண்மை.
ஏற்கனவே எனக்கு ரொம்ப தலை சுற்றலாக இருந்தது. அது வந்து டாக்டர்ஸ் வந்து எனக்கு தனியாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால, அப்போ இங்கே யோகா கிளாஸ் வந்தனால எனக்கு ரொம்ப அது நல்ல உடம்பு நல்லா நல்லா இருக்கிற மாதிரி உணர்றேன். நான் நல்லா ஆக்டிவாக இருக்கேன். வீட்லேயும் நல்லா வேகமாக வேலை பார்க்க முடியுது. நல்லா குடுகுடுன்னு ஓட முடியுது, வேலையும் பார்க்க முடியுது.
யோகாக்கு நான் வந்து கடந்த 5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி என்னோட உடம்பு ரீதியாக நான் நிறையா சிரமங்களை அனுபவப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இந்த நம்ம யோகாவை நான் தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு இதோட பெனிஃபிட் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நான் ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு எல்லாம் இங்கே நான் வந்து வரப்ப சம்பளம் கூட்டி என்னால் உட்கார முடியாத நிலைமைக்கு நான் வந்திருந்தேன். அது அமர்றதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய கை கால்கள் மட்டும் இல்லை, உடம்பு மனசு எல்லாமே ரொம்ப திருப்தியாக நான் இங்கே உணர்றேன்.
யோகா பயிற்சியால் அன்றைய நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் நினைவாற்றலுடனும் ஆரோக்கியமாக திகழ முடியும் என்பதை நாம் மனதில் கொண்டு தினமும் யோகா செய்து வாழ்வில் நலம் பல பெறுவோம் என்பதை இந்த சர்வதேச யோகா தினத்தில் அனைவரும் உறுதியேற்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
ஈரானுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை குறித்து 2 வாரங்களில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதிபரின் இந்த நடவடிக்கை அரசு ரீதியிலான வழிமுறையாக இருக்கக்கூடும் என்றும் வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் ட்ரம்ப் நேரடியாக ஈடுபடுவாரா என்பது குறித்த ஊகங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதற்கு ட்ரம்ப் முன்பாக சில வாய்ப்புகள் உள்ளதாகவும் அடுத்த 2 வாரங்களில் தனது முடிவை அறிவிப்பேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாகவும் லீவிட் தெரிவித்தார். இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதால் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான கடித போக்குவரத்து தொடர்வதாகவும் அவர் கூறினார். இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் போட்டி ஹெடிங்ஸி கிரிக்கெட் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறுகிறது. முன்னணி வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் டெஸ்ட் போட்டிகளில் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து சுப்மன் கில் இந்திய அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்றுள்ளார். துணை கேப்டனாக ரிஷப் பந்த் களமிறங்கியுள்ளார்.
ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மலேசியாவில் நடைபெற்று வரும் ஆசிய ஸ்குவாஷ் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்திய வீரர் வேலவன் செந்தில்குமார் மலேசியாவின் ஜோச்சிம் சுவாவுடன் மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் செந்தில்குமார் 11-7, 11-6, 11-6 என்ற செட் கணக்கில் மலேசிய வீரரை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஹாங்காங் வீரரை எதிர்கொள்ள உள்ளார். தேசிய ஹாக்கி மாஸ்டர்ஸ் போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் ஹரியானா மகளிர் அணி தமிழக அணியை 8-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. ஹாக்கி சங்கம் சார்பில் முதலாவது இந்திய மாஸ்டர்ஸ் ஹாக்கி போட்டிகள் சென்னை எழும்பூரில் மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாவது நாளான நேற்று நடைபெற்ற மகளிர் பிரிவு ஆட்டம் ஒன்றில் பஞ்சாப் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் ஒடிசாவை தோற்கடித்தது. மற்றொரு ஆட்டத்தில் தமிழக அணி 8-0 என்ற கோல் கணக்கில் ஹரியானாவிடம் தோல்வியடைந்தது. ஆண்கள் பிரிவில் நடைபெற்ற ஆட்டத்தில் மணிப்பூர் அணியை 6-3 என்ற கோல் கணக்கில் ஒடிசா அணியை வீழ்த்தியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் 11 மணிக்கு. வணக்கம்.